Welcome P T N cinema. Director R K Selvamani இயக்கத்தில் கேப்டன் நடித்து வெளிவராத படங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆர்கே செல்வமணி ஒரு திரைப்பட கல்லூரி மாணவர் தான். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் கிட்ட வந்து ஒரு படத்தை இயக்கும் போது ரொம்ப சின்ன பையனாக இருக்கணும், எப்படி இயக்க போகிறாங்கன்னு சொல்லும் போது நான் உங்களை வச்சு பண்ணுறேன் சார், இந்த மாதிரி பிரம்மாண்டமான இந்த படைப்புகள், இந்த படம் வந்து நல்லா வரும், ஒரு ஹிட்டை கொடுக்குன்னு சொல்லி ஆர்கே செல்வமணி அவர்கள் கேப்டன் கிட்ட போய் அசிஸ்டண்டாக வேலை பார்த்து அதுக்கு அடுத்து தான் அவர் ஒரு பெரிய இயக்குனராக பிரபலமானார். அப்படி இயக்கிய படங்கள் தான் முத வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன். இந்த கேப்டன் பிரபாகரன் கேப்டனோட நூறாவது படம், மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட படம். இதுலன்னா முதல்ல வந்து புலன் விசாரணை தான் இயக்கிட்டு இருந்தார். இயக்கின படம் நூறாவது படம் இவர்கிட்டே கொடுக்கணும், பெரிய பட்ஜெட்டில் இயக்கப்பட்ட படம் தான் கேப்டன் பிரபாகரன். பிளாக் பஸ்டர் படமாக பெரிய கிட்ட கொடுத்த படம். அது புலன் விசாரணை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவர் திரைப்படை கல்லூரி மாணவராக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன பையனாக ஒல்லியாக இருப்பாப்புல, ஒரு எலும்பு துண்டு மாதிரி தான் இருப்பாராம். கேப்டனே சொல்லியிருக்கிறாரு, ஆள் பார்த்தா எலும்பு தோலுமாக தான் இருப்பாப்புல ஆர்கே செல்வமணி அப்படின்னு. அப்படி அந்த படமும் ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்தது, ரெண்டு படம். அதுக்கடுத்து அவர் இயக்க இருந்த படம் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நடிப்பில் வெளிவந்த பெரிய போஸ்ட் மாஸ்டர் நேதாஜி. இந்த படம் பேப்பரில் பெரிய விளம்பரமாக வந்தது. மாஸ்டர் நேதாஜி இந்த படம் எடுக்கிறாங்க, அதுவும் ஆர்கே செல்வமணி இயக்கத்தில்னு சொல்லி பேப்பரில் பூஜைலாம் போட்டு வெளிவந்த படம் தான் முதல் படம். அடுத்தது இரண்டாவதாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் விஜயசாந்தி அவர்களும் தாயம்னு ஒரு படம். அதுக்காண்டி அந்த தாயகம் படம் வந்திருக்குன்னு சொல்லக்கூடாது, இது தாயகம்னு ஒரு படம். இவங்க ரெண்டு பேருமே இணைந்து நடிக்கிறதாக பேப்பரில் அந்த டயத்தில் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த ஒரு பெரிய ஒரு படம். இந்த படமும் பூஜையெல்லாம் நடைபெற்று ஷூட்டிங்லாம் நடைபெற்றது, சில காரணங்கள் நிறுத்த வைக்கப்பட்டது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மே தினம், இந்த படத்துலையும் கேப்டன் தான் நடிச்சிருப்பார். இது ஒரு விவசாயிகளுக்கான ஒரு படமாக அமைக்கப்பட்ட படம் தான். இந்த படமும் ஆர்கே செல்வமணி இயக்கியிருந்தார். போன்ற ஒரு மூன்று படங்களும் ஆர்கே செல்வமணி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் வைத்து இயக்கியிருந்தது. மாஸ்டர் நேதாஜி, மே தினம், தாயகம், இந்த மூன்று படங்களுமே வெளிவந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு வந்து பூஜையை போட்டாங்க, ஒன்று ரெண்டு ஷூட்டிங்லாம் நடைபெற்றது. மீதி பார்த்தீங்கன்னா கால்வாசி கூட ஷூட்டிங் எடுக்கலை. அதனால சில காரணங்களாக பட்ஜெட் பிரார்த்தனை அந்த படத்தை வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த மூணு படமே திரைக்கு வந்திருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் படங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். அது ஆர்கே செல்வமணி இயக்கத்தில் மூணு படம் தான் வெளிவரல கேப்டன்.